பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, ஆனைமலை தாலுகா பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பல ஆண்டுகளாக கடவுச்சீட்டு பெற kovai முதன்மை அலுவலகத்திற்கே செல்ல வேண்டிய நிலை நீடித்து வந்தது. பொள்ளாச்சியில் தனி செயல்பாட்டுடன் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து எழுந்து வந்தது. இந்த நிலைமையை மாற்றும் வகையில் இன்று பொள்ளாச்சி தபால் நிலைய வளாகத்தில் புதிய கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு அலுவலகத்தை தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தி எட்டாவது கடவுச்சீட்டு அலுவலகம் எனும் சிறப்புடன் kovai மண்டலத்தில் இறுதியாக பொள்ளாச்சியில் இந்த அலுவலகம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த அலுவலகத்தில் புதிய கடவுச்சீட்டு விண்ணப்பம், புதுப்பித்தல், பிழை திருத்தம் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்றன. குறிப்பாக வால்பாறை, டாப்ஸ்லிப் போன்ற மலைப்பிரதேச மக்கள் பயன்பெறும் வகையில் நடமாடும் கடவுச்சீட்டு சேவை முகாம்கள் நடத்தப்பட்டு அங்கு நேரிலேயே தேவையான செயல்முறைகள் மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் கடவுச்சீட்டுகளையும் இதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அதிகாரிகள் கூறினர். புதிய அலுவலகம் திறக்கப்பட்டதனை அடுத்து பொள்ளாச்சி மற்றும் சுற்றுவட்டார மக்களுக்கு பெரும் நிவாரணம் கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
வந்து kovai passport ஆஃபீஸுக்கு அந்த கீழே வர்ற லோக்சபா கான்ஸ்டுவன்சியில் க இது ஒன்று மட்டும்தான் பாக்கி இருந்துச்சு. We have inaugurated it today.
ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் ஒரு பாஸ்போர்ட் சேவை மையம் இருக்கணுங்கிறது தான் வந்து அரசாங்கத்தோட ஒரு குறிக்கோள். இப்போ இது வந்து நானூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாஸ்போர்ட் சேவை மையம் இந்தியாவில். இன்னும் வந்து எங்களுக்கு வந்து முப்பத்தி இரண்டு பாக்கி இருக்குது. மற்ற எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து எல்லா பாராளுமன்ற தொகுதியிலையும் பாஸ்போர்ட் சேவை மையம் எல்லாமே அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இது முப்பத்தி எட்டாவது, இன்னும் ஒன்றே ஒன்று தான் பாக்கி இருக்குது. அது பெரியார் நகரில் உள்ளது, சென்னை அடுத்து உள்ளது. இது வந்து மொத்தத்தில் உள்ளது. நாங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்து ஒன்றரை கோடி பாஸ்போர்ட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுறோம்.
இனிஷியலாக நாற்பது அப்பாயின்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் டிமாண்டை பொறுத்து we will increase இந்த கெப்பாசிட்டி வந்து we can increase up to ninety appointments per day. Initially forty இருக்கும், then it will be increase to ninety. In fact mobile van கேம்ப்னு சொல்லி சார் எக்ஸ்பிளைன் பண்ணார். மொபைல் வேன்லேயே வந்து இந்த ப்ராசஸ் எல்லாமே மொபைல் வேனில் இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கேம்ப் வந்து we launch that mobile van in January. ஜனவரியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணதே ரெண்டு வில்லேஜ் வந்து பொள்ளாச்சியில் தான் இருக்கிற வில்லேஜுக்கு தான் பண்ணோம்.
அங்கேயே தான் இருக்காங்க.
Because Pollachi கான்ஸ்டுவன்சியில் தான் பிஓபிஎஸ்கே இல்லைன்னு சொல்லி வி லான்ச்டே வந்து கிணத்துக்கடவு பக்கத்தில் ஒரு ரெண்டு வில்லேஜ் இருக்குங்க, பெரிய நகமும் and then one more place, I don't remember exactly. ரெண்டு வில்லேஜ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். We are sending to all remote places. Thalavadi போயிருக்குங்க van, அடுத்தது மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட் காலேஜ் போகும். அண்ட் then இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் கேம்ப் போட்டிருந்தோம். இப்போது டாப் ஸ்லிப்பில் கேம்ப் ஆயிருக்கு. So we are sending to all remote places.
எல்லாம் வீடு தேடி வரும் சர்வீஸ் மாதிரி. அது வந்து உங்கள் வீடு தேடி வந்து எங்கெங்கெல்லாம் வந்து மக்களால் வர முடியாதோ, எங்கே வந்து கொஞ்சம் அங்கே எதுக்கான டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கோ அங்கே இந்த வேனை கொண்டு போய் அங்கேயே அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் முடிச்சிருவோம். அவங்க திரும்ப பாஸ்போர்ட் எங்கேயும் வர தேவை கிடையாது.
அவங்க எங்கேயும் வர தேவையில்லை.